எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நான்கு நாட்களுக்கு முன்பு சகோதரி ஒருத்தர் காதல் திருமணமா அரேஞ்ச் மேரேஜா இதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்றீங்க நட்சத்திரத்தை அப்படி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் பாவத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு சிறிய பதிவு போடுவோம்னு ஒரு யோசனை வந்துச்சு. கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு, பேச்சுக்களால் வரக்கூடிய பிரச்சனை, இதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பொதுவா இந்த பொருத்தம் பார்க்குறப்ப இதையெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஒருத்தர் அதிகமாக பேசினா இன்னொருத்தர் குறைச்சி பேசணும், பொறுமையா போகணும், இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஆனா பெரும்பாலான பொருத்தம் பார்க்கறது பிறந்த போது உள்ள நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் பார்க்குறாங்க. அது நீங்க பாப்பாவா இருக்கும்போது பிறந்த போது இருந்த நட்சத்திரம்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த நட்சத்திரம் வந்து நீங்க பிறக்கும் போது இருந்தது, அதுக்கு பிறகு வேற திசை வரும், அதுக்கடுத்து வேற திசை வரும். நம்ம என்ன பிறக்கும் போது கல்யாணம் முடிக்கிறோம், இருபத்தஞ்சு வயசு முடிக்கிறோம், அப்ப வேற தசை வந்துருமா இல்லையா? அப்ப அந்த நட்சத்திரம் தானே வேலை செய்யும், அந்த திசை பொருத்தம் தானே பார்க்கணும். அப்ப திசை பொருத்தம், திசை லக்ன நட்சத்திர பொருத்தம், லக்ன பொருத்தம், இப்படி வரிசையா பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில பொருத்தங்களை பார்க்கணும் நம்ம. இந்த பொருத்தத்துல மன பொருத்தம்ங்கிறது மூன்றாம் பாவம். இந்த பாவம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இது சிம்ம மேச லக்னம்னு வச்சுக்குவோம். அதை இதுல இருந்து பார்த்தா இது மூன்றாவது வீடு, இதுவே மன பொருத்தம். ஏழாவது வீடுங்கிறது களத்திர பொருத்தம். ஐந்தாவது வீடுங்கிறது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. ஐந்து பதினொன்றாவது வீடுங்கிறது சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய வீடு. இப்ப இந்த மூன்று ஒன்பதாம் பாவம், மூன்று ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவம் ஒன்பதாம் பாவமும் லக்னத்திற்கு சிறப்பான பாவம். அதே போன்று லக்னத்திற்கு ஐந்து பதினோராம் பாவம், இதுவும் ஒரு சிறப்பான பாவம் சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிஞ்சு நடக்கக்கூடிய தன்மை இந்த பாவங்களுக்கு உண்டு. அதனால இந்த மூன்று ஒன்பதாம் பாவம், மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும். மூன்றாம் பாவம்ங்கிறது மனம் இல்லையா? அந்த மனம் நல்லா இருந்தா தானே உங்களுக்கு எதையும் புரிஞ்சு அனுசரணையா போகக்கூடிய தன்மை இருக்கும். அப்ப அந்த மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும். இந்த மூன்று ஒன்பதாம் பாவம்ங்கிறது ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு ஒரு விட்டு கொடுத்து மழை போற மனப்பான்மை எல்லாம் இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது ஏன் சண்டை போடுறாங்க, ஒருத்தர் பேசுறப்ப ஒருத்தர் திரும்பவும் பேசிட்டே இருக்காங்க, அது பெருசாயிருது. அப்ப பேச்சால் சொல்லால் பிரச்சனை உண்டாகிறது. அதை பற்றி இந்த வீடியோல பார்ப்போங்க.
இப்ப வாழ்க்கைங்கிறது கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லைங்க, நண்பனா இருந்தாலும் அன்புங்கிறது ஒண்ணுதான். அந்த அன்புங்கிறது ஐந்தாம் பாவம். அப்ப ஆசைங்கிறது பதினோராம் பாவம். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறத காட்டுது. இந்த மூன்றாம் பாவம்ங்கிறது எடுத்துட்டீங்கன்னா, ஒருத்தர் ஐந்தாம் பாவம் காதல், ஒருத்தர் காதலிச்சுட்டே இருப்பாரு. இந்த மூன்றாம் பாவம் வேலை செஞ்சுச்சுன்னா காதலிக்கும் போது அந்த காதலிக்கக்கூடிய பெண்ணை மாசமாக்கிடுவார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். நல்ல மனுஷன், அந்த அமைப்பு வந்துடும். அதே நேரம் இந்த ஐந்தாம் பாவம் காதல் என்பது காதலிச்சுக்கிட்டே இருப்பாரு, காதலிச்ச பெண்ணை கட்டிக்கிடுவார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் பாவம் மூன்றாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் நான் முதல் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் காதலித்த பெண்ணையே கல்யாணம் முடிப்பார். ஏழாம் பாவம் ஐந்தாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் கல்யாணம் முடிச்ச பிறகு மனைவியை காதலிப்பார். இதுதாங்க. இப்ப இதுல வந்து இந்த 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 சொல்லக்கூடிய எண்கள் அப்படிங்கிறது இந்த பாவங்கள். இதைத்தான் நான் இப்ப எண்கள்னு சொல்லிட்டு இருக்கேன், நம்ம வீடுன்னு சொல்லுவோம். இப்ப ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இரண்டாவது திருமணம், பதினோராம் பாவம்ங்கிறது மூன்றாவது திருமணம். அப்ப இந்த மூன்று சாய்ஸ் கொடுத்துருக்காரு கடவுள். முதல் திருமணம் சரியில்லைன்னா இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சாய்ஸ் கொடுத்துருக்காரு இறைவன். இப்ப நம்ம வந்து இந்த சப்ஜெக்ட்லாம் இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம். இப்ப நம்ம பார்க்க போறது சண்டை போடுறாங்களா என்னன்னு பார்ப்போம். அப்ப அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ரெண்டுங்கிறது பேச்சு, எட்டுங்கிறது எதிர்மறை, பிரச்சனைங்கிறது இது எட்டு. ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த எட்டை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த போன வீடியோல. அப்ப இந்த பேச்சுலனா பேச்சுனால வர சிக்கல் எட்டு. இந்த ரெண்டு எட்டு அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம் சேர்ந்திருந்தாலோ, ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தின் நட்சத்திரத்தில் இருந்தாலோ இவங்க எப்படிங்க இருப்பாங்க? இது பணம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் பாவத்தை இப்ப நம்ம பேச்சை மட்டும் எடுத்துக்குவோம். பேச்சு, அவங்க பேசக்கூடிய பேச்சு வந்து பிரச்சனைக்குரிய பேச்சாவே இருக்கும். அவங்க நல்லாவே பேசுவாங்க, ஆனா அது பிரச்சனையாவே முடியும். பேச்சை நிப்பாட்டவே மாட்டாங்க. இப்ப இந்த பேச்சுனால என்ன ஆகுதுன்னா, கணவனுக்கு அதே மாதிரி இந்த ரெண்டு எட்டாம் பாவம் ஜாதகத்துல திசை புத்தி வரும்போது இந்த மாதிரி இருந்தா மனைவியோட சண்டை போடுவார். ஏன்னா பக்கத்துல இருக்கிற மனைவி தான், வேற யாரும் இல்லை. அதிக நேரம் இருக்குது. ஒரு சிலருக்கு அதிக நேரம் இருக்குது, ஒரு சிலர் வெளியே வேற பார்ப்பாங்க, குறைந்த நேரமா இருக்கும், தெரியாது அது. இதே இது ஒரு பெண்ணுக்கு இருந்தாலும் அதே பிரச்சனை தான். ஆஹ் பெண்ணையோ ஆணையோ குறை சொல்லவில்லை, இருவருக்கும் இந்த போன்று இருந்தால் அவங்க இப்படி பேசுவாங்க.
பேச்சில் ஒரு முரண்பாடான பேச்சுக்கள் இருக்கும். இப்ப அதை பத்தி நம்ம பார்ப்போம். இப்ப கேதுங்கிற கிரகம் இந்த ரெண்டு எட்டு அப்படிங்கிற அமைப்பு இருந்தா கிரிமினலா பேசுவாங்க, அதனால பிரச்சனை சண்டை வரும். அப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமான்னு சொல்லி யோசிப்பாங்க. அதே இது சுக்கிரனா இருந்தா, சுக்கிரன் வந்து உணர்வை மதிக்காம பேசி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, புரிஞ்சுக்கிறாமையே. சூரியனா இருந்தா இந்த ரெண்டு எட்டு சூரியனா இருந்தா அதிகாரமா பேசுவாங்க, அதனால பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கர்வமாகவும் பேசுவாங்க. இருவரில் யாராக இருந்தாலும். சந்திரனா இருந்தா ஒரு குழப்பமான பேச்சு பேசுவாங்க, தெளிவா பேசுறதா நினைச்சுவாங்க பேசிக்கிடுவாங்க, அதுல பிரச்சனை வரும். இதே செவ்வாயா இருந்தா ஒரு பொய் கலந்த பேச்சு பேசுவாங்க, ஒரு ரஃப் அண்ட் டப்பா பேசுவாங்க, அதனால பிரச்சனை வரும். சரிங்களா? இதே ராகுவா இருந்தா உண்மையா பேசுற மாதிரி நினைச்சு தப்பா பேசுறது, சாரி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது. அவங்க ஒரு சின்ன விஷயத்தோட பெருசா பேசிட்டு இருப்பாங்க ராகுவா இருந்தா, அதுல பிரச்சனை வரும். அதே குருவா இருந்தா உண்மையத்தே பேசுறோம், நம்ம உண்மையை தானே பேசுறோம், நம்ம இப்படி பேசினாலும் அவங்க ஏன் தப்பா நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சில் ஒரு குற்றம். குற்றம் என்பது எட்டு, குற்றம் என்பது எட்டு, அழுத்தம் என்பது எட்டு. பேச்சில் ஒரு அழுத்தம், ஒரு குற்றம், ஒரு குறை, இது இதை பூரா இதை பூரா இந்த எட்டாம் பாவம் செய்யும். இது ரெண்டாம் பாவம் இந்த எட்டாம் பாவத்தோட நட்பு வச்சிருக்காரு இல்லையா, அதனால இப்ப சனியை பார்ப்போம். சனியா இருந்தா சந்தேகத்தோடய பேசுறது, சில விஷயங்களை மறைச்சு பேசுறது, இப்ப அதனாலேயே பிரச்சனை வரும். அதனால ஒரு ஜாதகத்துல ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இது மாதிரி ரெண்டு எட்டாம் பாவம் ஒரே பாவமாயிருந்தாலும் நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு பொருத்தம் பார்க்கிறப்ப பெண்ணுக்கு அப்படி இருந்தா பையனுக்கு ஒண்ணு ஏழாம் பாவம் ஒன்னா இருக்க மாதிரி பார்க்கணும். அதே பெண்ணுக்கு அப்படி இருந்தா பையனுக்கு, பையனுக்கு அப்படி இருந்தா பெண்ணுக்கு, இப்படி மாத்தி பார்க்கணும். இப்படி பன்னிரெண்டு பாவங்களுக்கும் பொருத்தம் பார்க்கறதே பாஸ்கர ஆஸ்ட்ராலஜி முறையில. அது உபநட்சத்திர கோட்பாடு படி பொருத்தம் பார்த்தா நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் பொருத்தம் பார்க்கறவங்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நாங்கள் பொறுமையா பதில் சொல்லி உங்களுக்கு திரும்ப சொல்லுவோம். சார்ட்டும் அனுப்பிடுவோம் உங்களுக்கு. நீங்க பொருத்தம் பார்க்கணும், உங்களுக்கு சார்ட் அனுப்பிடுவோம், அதுக்கான விஷயமே எடுத்து சொல்லிடுவோம், உங்க கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவோம். அதே நேரம் மாப்பிள்ளைக்கு ஜாதகம் எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டால் அதையும் சொல்லுவோம். பொருத்தம் மட்டும் பார்த்தா ஒரு மணி நேரம் ஆகும். மாப்பிள்ளைக்கு ஜாதகம் பார்த்தா கொஞ்சம் நேரம் அதிகம் பண்ணிக்கும். ஒரு ஜாதகத்தை கணிச்சு ரெண்டு பேருக்கும் ஜாதகத்தை கணிச்சாதான் பொருத்தம் பார்க்க முடியும். அதனால இரண்டு ஜாதகங்களை நாம் கணினியில் கணித்து சொல்ல வேண்டிய விஷயம் இது. ஒரு குழந்தை பாக்கியம் எடுத்துட்டா இரண்டு ஜாதகங்களையும் சேர்த்து வச்சு தான் பார்க்கணும். ஒரு திருமணம் எடுத்துட்டா இரண்டு பேர் ஜாதகங்களையும் சேர்த்து வச்சு பொருத்தம் பார்க்கணும். அப்ப இருவர் சார்ந்தது திருமணம் என்பது. அதனால நல்ல முறையில பார்த்து பொருத்தம் பார்த்து சொல்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதற்கான விளக்கமும் சொல்லுவோம். நீங்க நாங்கள் எப்படி பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான விளக்கமும் சொல்லுவோம். உங்க நீங்க கொடுக்குற பெண்ணோட ஜாதகமோ பையனோட ஜாதகமோ எதுவாக இருந்தாலும் அதற்கான கேள்விக்கு பதிலும் சொல்லுவோம். ஆக இந்த மாதிரி தான் பொருத்தம் பார்க்கணும். இதையெல்லாம் பொருத்தம் பார்க்குறப்ப அவசியம் பார்க்கணுங்க. அதனால குழந்தையா இருக்கும்போது இருக்கிற நட்சத்திரத்தை வச்சு தயவு செஞ்சு பொருத்தம் பார்க்காதீங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று சொல்றேன். இப்ப ஒரு சிம்ம லக்ன ஜாதகம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னம் இல்லை, சிம்ம லக்னம் வச்சுக்குவோம். இப்ப மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்திற்கு பூரம், உத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது நட்சத்திரத்தை தானே அந்த லக்னம் உதயமா இருக்கும். அப்ப ஒரு மக நட்சத்திரத்துல பிறந்தா, ஒரு பூர நட்சத்திரத்துல பிறந்தா, ஒரு உத்தர நட்சத்திரத்துல பிறந்தா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தை நம்ம அமைக்கணும். இது லக்ன பொருத்தம், சாரி நட்சத்திர பொருத்தம். இது லக்ன பொருத்தமா இருந்தா இந்த லக்னத்திற்கு மூணாவது வீடு, ஐந்தாவது வீடு, பதினோராவது வீடு அப்படின்னு வரிசையா இரட்டைப்படையா வராம பார்க்கணும். அப்படி லக்ன பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், அப்ப தசை பொருத்தம். இப்போ சிம்ம லக்ன ஜாதகருக்கு ஒரு பெண்ணை பார்க்குறோம். அந்த பெண்ணு பிறக்கும்போது இந்த விருச்சிக ராசியில பிறந்திருக்கும். இந்த விருச்சிக ராசியில அந்த பிள்ளை பிறந்தா என்ன ஆகும்? இந்த என்ன இருக்கு? விசாகம், அனுசம், கேட்டை மூணு நட்சத்திரம் இருக்குங்களா இல்லையா? இதுல இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தா புதன் தசை ஆரம்பிக்கும் அந்த பொண்ணுக்கு. அந்த புதன் தசை முடிஞ்ச முடிகிற முடிஞ்ச உடனே ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கு பிறகு மூல நட்சத்திரம் கேது தசை ஆரம்பிக்கும். அப்ப இந்த கேது தசை ஏழு வருஷம், பதினேழு வருஷம். அப்புறம் பூராட நட்சத்திரம் இருபது வருஷம். அப்ப பத்து, பதினேழு, முப்பத்தி ஏழு வயசு ஆயிரும். அப்ப இந்த பூராட நட்சத்திரம் வரும்போது தானே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், பொண்ணோ பையனோ கல்யாணம் நடக்கும். அப்ப இந்த பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிர தசையா இல்லையா? அப்ப சுக்கிர தசை நடக்கும்போது கல்யாணம் முடிக்கணும். நீங்க போய் இந்த புதன் தசை நடக்கும்போது கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த காகன்னு பா பொருத்தம் பார்த்தா அது எப்படி சரியா வரும்? கல்யாணம் கட்டிக்கிறப்போ பார்க்கணும் அதை. அதனால இந்த பிறக்கும்போது இருக்க நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் பார்க்கக்கூடாது. இப்படிதான் பொருத்தம் பார்க்கணும் நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. ஒரு சகோதரி கேட்டதுக்காக இந்த வீடியோவை என்னால் முடிஞ்ச மட்டும் சொல்லியிருக்கேன். எல்லாவற்றையும் வீடியோவிலேயே சொல்ல முடியாது. நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் அனைவரும் என் சகோதர சகோதரிகள். எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன். எனக்கு ஆயிரம் பேருக்கு மேல நண்பர்களும் சகோதரர்களும் இருக்காங்க. அப்படி சந்தோஷமா இருக்கு. எல்லோருடைய ஆசீர்வாதத்தாலையும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் என்னால் முடிஞ்சதை நான் வீடியோவை பதிவிடுறேன். நன்றி.